மந்திரமாவது நீரு, வானவர் மேலது நீரு, சுந்தரமாவது நீரு, துதிக்கப்படுவது நீரு, தந்திரமாவது நீரு, சமயத்தில் உள்ளது நீரு, செந்துவர் வாயுமை பங்கன் திரு ஆலவாயான் திருநீரே. இது திருஞான சம்பந்தர் அருளிய திருநீற்றுப் பதிகம். அனைத்து நோய்களையும் தீர்க்கக்கூடியது. முருகனை மனமுருக வேண்டி குறைந்தது ஆறு முறை சொல்லுங்கள், நோய் தீரும். மந்திரமாவது நீரு, வானவர் மேலது நீரு, சுந்தரமாவது நீரு, துதிக்கப்படுவது நீரு, தந்திரமாவது நீரு, சமயத்தில் உள்ளது நீரு, செந்துவர் வாயுமை பங்கன் திரு ஆலவாயான் திருநீரே. இது திருஞான சம்பந்தர் அருளிய திருநீற்றுப் பதிகம். அனைத்து நோய்களையும் தீர்க்கக்கூடியது. முருகனை மனமுருக வேண்டி குறைந்தது ஆறு முறை சொல்லுங்கள், நோய் தீரும். மந்திரமாவது நீரு, வானவர் மேலது நீரு, சுந்தரமாவது நீரு, துதிக்கப்படுவது நீரு, தந்திரமாவது நீரு, சமயத்தில் உள்ளது நீரு, செந்துவர் வாயுமை பங்கன் திரு ஆலவாயான் திருநீரே. இது திருஞான சம்பந்தர் அருளிய திருநீற்றுப் பதிகம். அனைத்து நோய்களையும் தீர்க்கக்கூடியது. முருகனை மனமுருக வேண்டி குறைந்தது ஆறு முறை சொல்லுங்கள், நோய் தீரும். மந்திரமாவது நீரு, வானவர் மேலது நீரு, சுந்தரமாவது நீரு, துதிக்கப்படுவது நீரு, தந்திரமாவது நீரு, சமயத்தில் உள்ளது நீரு, செந்துவர் வாயுமை பங்கன் திரு ஆலவாயான் திருநீரே. இது திருஞான சம்பந்தர் அருளிய திருநீற்றுப் பதிகம். அனைத்து நோய்களையும் தீர்க்கக்கூடியது. முருகனை மனமுருக வேண்டி குறைந்தது ஆறு முறை சொல்லுங்கள், நோய் தீரும். மந்திரமாவது நீரு, வானவர் மேலது நீரு, சுந்தரமாவது நீரு, துதிக்கப்படுவது நீரு, தந்திரமாவது நீரு, சமயத்தில் உள்ளது நீரு, செந்துவர் வாயுமை பங்கன் திரு ஆலவாயான் திருநீரே. இது திருஞான சம்பந்தர் அருளிய திருநீற்றுப் பதிகம். அனைத்து நோய்களையும் தீர்க்கக்கூடியது. முருகனை மனமுருக வேண்டி குறைந்தது ஆறு முறை சொல்லுங்கள், நோய் தீரும். மந்திரமாவது நீரு, வானவர் மேலது நீரு, சுந்தரமாவது நீரு, துதிக்கப்படுவது நீரு, தந்திரமாவது நீரு, சமயத்தில் உள்ளது நீரு, செந்துவர் வாயுமை பங்கன் திரு ஆலவாயான் திருநீரே. இது திருஞான சம்பந்தர் அருளிய திருநீற்றுப் பதிகம். அனைத்து நோய்களையும் தீர்க்கக்கூடியது. முருகனை மனமுருக வேண்டி குறைந்தது ஆறு முறை சொல்லுங்கள், நோய் தீரும்.